எங்க தலவாணி எங்கங்க? தலவாணி இல்லாம அடக்கியே. தலவாணி வேணா தரட்டுமா?
நீ என்ன இங்க வந்துட்டா? உள்ள படுக்கலையா?
எங்க மனுஷ அவ்வளோகிட்ட படுக்கே ஆகும். அதான் நான் வெளியே வந்துட்டேன்.
இங்க வெளியே கொசு கடிக்கு கொசு கடிக்குன்னுலாம் சொல்லிட்டேடாப்பா.
காத்து கொஞ்சம் பலமா அடிச்சிச்சுன்னா கொசு கடிக்காது. இந்த காத்தே இல்லாத நேரத்துல தான் கொசு கடி அதிகமா தெரியும். பாப்போம், கொஞ்ச நேரம் படுத்து பார்ப்பேன். இல்லைன்னா மறுபடியும் பாயும் தலைவாணியும் தூக்கிட்டு போய் அங்க உள்ள தார்சால படுத்துருவேன், அவ்வளவுதான்.
சரி சரி, பாடு பாடு.
தலவாணி வேண்டாமாக்கோ? தலைக்கு தலவாணி இல்லாம அடக்கியரு.
தலைவாணி கால் வலிக்குன்னு காலுக்கு வச்சுட்டேன், அதான் தலைக்கு வைக்கல.
வேணுமா? வேணா தலவாணி எடுத்துட்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், தலைக்கு தலைவாணி வச்சுட்டு மறுபடியும் காலுக்கும் வச்சேன்னா ஒரு மாதிரி முது வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால இப்படி இருக்கட்டும்.
என்னமோ போங்க, கை வலிக்கு இங்கேயே கால் வலிக்கு இங்கேயே. இப்படி இருந்தேன்னா என்னன்னு பிள்ளைகளுக்கு சம்பாதிச்சு சொத்து சேர்க்க போறியரு?
சொத்து எங்கே சேர்க்கது? இனிமே இனிமே பிள்ளைகளை கரையத்தை தான் பார்க்கணும்.
அதை தான் சொல்லியே. அதுக்கு நகை எடுக்காண்டாமா? நகை கொஞ்சம் சேர்த்தா தானே ஒருத்தன் கையில கட்டி கொடுக்க முடியும், பிடிச்சு கொடுக்க முடியும். ஒரே இப்பெல்லாம் கை வலிக்கு இங்கேயே, கால் வலிக்கு இங்கேயே, உடம்புக்கே முடியல இங்கேயே. நீங்க அப்படி சொன்னா எனக்கு என்னன்னு பயமா இருக்கு தெரியுமா? இந்த ரெண்டு பிள்ளைகளையும் என்னன்னு கரையேத்த போறோமோன்னு எனக்கு பயம் வந்துருது.
பயப்படாத பயப்படாத, எனக்கு ஒன்றும் ஆகாது. அது குடிச்சு குடிச்சு உடம்பெல்லாம் போச்சு பத்தியா, அதனால தான் இப்போ இப்படி இருக்குன்னு நினைக்கேன்.
அதானே நான் அப்ப சொல்லும் போது கேட்கணும்ல. குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதீங்க, ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, கரையேத்தனா நான் எத்தனை தடவை தலைப்பாட அடிச்சிருப்பேன், கேட்கறது கிடையாது. இப்ப இருந்து சொல்லும், கை வலிக்கு கால் வலிக்குமா வயசாகுதுல்ல, குடிச்சு குடிச்சு நரம்பெல்லாம் செத்து போச்சுன்னு.
சரி அம்மா, கோவப்படாத, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். தூங்கு தூங்கு, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். இவகிட்ட பேசும்போது குடியை பற்றி பேசிடக்கூடாது, பேசுன்னு அவ்வளோதான், பத்திராளியா மாறிடுவா.
சொல்ல சொல்ல குடிச்சு எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு எல்லாத்தையும் இழந்து நிற்கும். இப்போ
இப்போ என்னத்தை இழந்து நிற்க நீ? என்னத்தை புலம்பிக்கிட்டு இருக்க? அதான் எங்க அக்காட்ட எல்லாத்தையும் கொடுத்து நாசம் பண்ணிட்டேன் நாசம் பண்ணிட்டேன்னா அதுக்கு தான் இப்போ எங்க அக்கா தோட்டத்தை எழுதி வச்சுட்டல்ல, அப்புறம் என்ன? சும்மா எப்ப பார்த்தாலும் குடிச்சு அழிச்சிட்டான் குடிச்சு அழிச்சிட்டான்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காத பத்துக்க, எனக்கு கோபமா வருது.
வர வர உண்மையை தானே சொன்னேன். ஏதோ ஒரு தோட்டத்தை எழுதி தந்துட்டா எல்லாம் தந்த மாதிரி ஆயிப்போச்சா.
இப்ப என்ன, அவ கடையும் எடுத்து எழுதிட்டு வான்னு அடிச்சு பத்த போறிய என்னைய?
நான் ஏன் அப்படி பண்ண போறேன்? அது எதுக்கு எனக்கு? அன்னைக்கு என் பேச்ச கேட்டிருந்தா இந்த நிலைமை கிடையாது இல்லன்னு சொன்னேன். பிள்ளைக்கே சேர்ந்து நகையை சேர்த்துருக்கலாம், ரெண்டு பேரும் இருந்திருந்தா ஒன்னா இருந்திருந்தா. அப்ப போனீர்ல.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, இனிமே இருக்க கதையே பேசு. சும்மா முடிஞ்சு போன கதையே பேசிக்கிட்டு இருக்காத, தூங்கு. இவளும் தூங்க மாட்டா, நம்மளையும் நிம்மதியா தூங்க விட மாட்டான். இல்லைன்னா நான் பாட்டுக்கு கட்டில தூக்கிட்டு தெருவுக்கு போயிருவேன் பாத்துக்க.
நான் எதுவும் பேசலம்மா, தூங்குங்க.
மனசை நான் ஆத்திரத்தை கிளப்பிக்கிட்டு இருக்கா.
இவர்கிட்ட பேச ஆகாது. அதுவும் ஐயா அக்காவை பத்தி பேசிட்டு அவ்வளோதான், கொந்தளிச்சிருவாரு மனசன்.
இங்க பாரு நாய, வெறுப்பேத்தாத. நானே கடுப்புல போய்கிட்டு இருக்க, அப்புறம் கல் எடுத்து எரிஞ்சிருவேன் அம்மா. ராத்திரி ஆனா என்ன உனக்கு கண்ணா தெரியல, பகல்ல வாலாட்டிக்கிட்டே பின்னாடியே வருவே. பெரிய பாறாங்கல்ல தூக்கி தலையில போடுறதுக்குள்ள ஓடி இருபத்துக்க. ஓடுன்னு சொன்னேன். அந்த பையன் இருக்கட்டும், மனுஷன் இருக்க நிலமை தெரியாம இந்த நாய் வேற வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கு. லட்சுமி அக்கா எங்க லைட்டு கிட்ட ஆஃப் பண்ணிட்டாவ, தூங்கிட்டாவளோ? லட்சு லட்சு ஏ லட்சு, நல்ல வேலை படல திறந்துதாடாக்கு. ஐயோ லட்சு தூங்கிட்டீங்களா? ஐயோ லட்சு எந்திரிங்க. லட்சு லட்சு, ஐயோ என்னங்க திருடன் திருடன், என் செயினக்கா செயினக்கா.
என்னது திருடனா? எங்க எங்க இருந்தா கம்பெடுத்துட்டு ஓடியாரேன்.
ஐயோ லட்சு நான் திருடன் இல்ல உமா. இல்ல நீயா? நீ எதுக்குலாம் இப்ப இங்க வந்த அந்த நேரத்துல? எக்க வாங்கக்க, என் புருஷன் என்னைய அடிச்சு விட்டா, வந்து என்ன ஏதுன்னு கேளுங்க. என்னது உன் புருஷன் அடிச்சு விட்டானா? என்னாச்சுல, எதுக்கு அடிச்சான்? அந்த தொப்பி தெரியல எனக்கு கொழுப்புக்கு, அவன் அம்மாக்காரி ஏத்தி விட்டு என்னைய அடிக்க வச்சுட்டா. அவனும் பலாருன்னு என் கண்ணத்திலே அரைஞ்சு விட்டான். அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன், வந்து என்னன்னு கேளுங்கக்கா.
ம் புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கு இவ பஞ்சாயத்து பண்ண போவா. இவ வந்து என்னது சீத்தமிழ்ல ஒருத்தி வருவாள பஞ்சாயத்து பண்ண, அவனு நினப்பு.
எல்லாம் வா வந்து உட்காரு முத. அக்கா நான் உட்கார்றதெல்லாம் இருக்கட்டுக்கா, முத வந்து அந்த தொப்பி தலையனை என்னன்னு கேளுங்க. அவன் கேட்க ஆள் இல்லைன்னு என்னைய அடிச்சுக்கிட்டு திரியான். எல்லாம் புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள அடுத்தையே தலையிடக்கூடாது. அதை நீங்கள் தான் குடும்பத்துக்குள்ள பேசி அதை சரி பண்ணிக்கிடணும். நாங்களும் வந்து கேட்க மேல வச்சுக்கிடக்கூடாது. ஏக்க அந்த தொப்பி தலையனைய அடிச்சுட்டாங்க, கேள்வி கேட்க வாங்கினா நீங்க இப்படி சொல்றீங்களாக்கா? எனக்குன்னு யாருக்கா இருக்கா? நான் எதுனாலும் உங்ககிட்ட தானே ஓடி ஓடி வருவேன், நீங்களே இப்படி சொன்னா எப்படிக்கா? எல்லாம் முத வந்து உட்காரு, என்னாச்சு ஏதாச்சுன்னு முத தெளிவா சொல்லு. ஏக்க எப்பயும் போலதாம்க்க, அவனை ஹோட்டலுக்கு மாவாட்ட சொல்லியிருந்தேன், ஆட்டிக்கிட்டு இருந்தான். அப்ப அது அம்மா வந்து தேவையில்லாம பேசி அவரை தூண்டி விட்டு என்னைய அடிக்க வச்சிருச்சுக்க.
ஏம்மா உன் புருஷனாமா உன் ஹோட்டலுக்கு மாவாட்டுவான்?
ஆமண்ணே, ஆட்டு உரல்ல போட்டு ஆட்ட சொல்லுவேன்.
அப்பா உன்னைய அரைஞ்சது தப்பே இல்லை.
எல்லாம் கிரைண்டர் இருக்கும்ல உன் வீட்டுல, கிரைண்டர்ல போட்டு ஆட்ட முடியாக்கா? அப்படிதான் கிரைண்டர்ல போட்டேன், கரண்ட் பில்லு அதிகமா வந்துருச்சுன்னு ஒரே திட்டு என்னைய என் மாமியாரு. அதனாலதான் ஆட்டு உரல்ல ஆட்ட ஆரம்பிச்சேன். அதான் கை வலிக்குன்னு என் புருஷனை ஆட்ட வச்சேன். அதுக்கு என் மோகனை இப்படி வேலை வாங்குறா, அப்படி பண்ணியா இப்படி பண்ணியான்னு காசு கீசு பத்திலாம் நான் ரொம்ப பேசிச்சா. அந்த நானும் திருப்பி பேசவா அது சண்டை ஆகி போச்சு. அதான் என் புருஷன் அடிச்சு விட்டான். போன மாசம் அப்படிதான் உங்க அப்பனா கட்டுவான் கரண்ட் புல்லு ஆ ஊன்னு தையா தக்கான்னு நின்னுச்சு. அதனால தாங்க ஆட்டு உரல்ல ஆட்ட விட்டேன். சரி சரி விடு. இப்ப நீ சண்டை போட்டுட்டு கிளாச்சிட்டு வந்திருக்கியே, உன் புருஷன் சொல்லிட்டு வந்தியா சொல்லாம கொள்ளாம வந்தியா? சொல்லிட்டு தான் வந்தேன், லட்சுமி அக்கா வீட்டுக்கு போறேன், இப்ப ஆளை கூப்பிட்டு வரேன் பாருன்னு.
ம் சுத்தம். நீங்க தானே வந்துன்னு சொல்லியிருக்க. சரி வந்து பாடு, எதா இருந்தாலும் காலையில பாத்துக்கிடலாம். எக்கா அப்ப நீங்க வர முடியல இப்போ? இப்ப ராத்திரி போய் என்னத்தை கேள்வி கேட்க, காலையில பேசிக்கிடலாம். வந்து பாடு பாடு.
நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இவளுக்கு. ஏதாவது ஏழரையை கூட்டிகிட்டே இருப்பாளுவ, இவ பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருப்பா. தேவையில்லாத வேலை இந்த லட்சுமிக்கு. நம்ம சொன்னா கேட்கவா போறா? நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு படுத்து தூங்குவோம். இப்பதான் கொஞ்சம் தூக்கம் வந்துச்சுன்னு பார்த்தேன், அதுக்குள்ள வந்து எழுப்பி விட்டுட்டா. இனிமே எப்ப தூங்க?
வாரியா உள்ள வாரியா? என் மோலோட்ட கொஞ்சம் தள்ளி படுக்க சொல்லிட்டாங்க, கட்டில படுத்துக்க. வேண்டாம்க்கா, நான் உங்க கூட எங்க முத்தத்துல படுத்துக்கிடியே. சரி அப்ப வா வந்து பாடு. கண்டதையும் போட்டு யோசிக்காம தூங்கலாம். எனக்கு கோபமா வருதுக்கு அந்த தொப்பிக்காரன் மேல. சரி எதா இருந்தாலும் விடிஞ்சதான் பாத்துக்கிடலாம். தூங்கு தூங்கு. நான் விட மாட்டேன் அந்த தொப்பிக்காரனை. என்னை அடிச்சிட்டாம்ல, அவனை மூட்டை பூச்சி நசுக்க மாதிரி காலுக்குள்ள போட்டு நான் நசுக்கு நசுக்குன்னு நசுக்கல. என் பேர் உமா இல்ல. அடாடா, லட்சுமி அக்கா வீடு காலையிலே நல்லா தான் இருக்கு.
மலர்வனம் உன் பார்வை ஒருவரம்.
காலையிலே யார் வீட்லயோ அருமையா பாட்டு ஓடுது. சூடா இப்போ ஒரு டம்ளர் காப்பி குடிச்சுக்கிட்டு ஒரு வடை கிட சாப்பிட்டுக்கிட்டு நல்லா அப்படியே இருந்தாலும் எவ்வளோ அழகா இருக்கும். ம் போட்டு தந்தா நல்லா தான் இருக்கும். சரி லட்சுமி அக்கா அந்த பக்கமா வரட்டும், வரும்போது கேட்போம். அட இது யாரு உமாக்கா காலங்காத்துல இங்க வந்து உட்கார்ந்துருக்காவே? ஏய் ஹாய் உமாக்கா, ஹாப்பி மார்னிங். என்ன காலையில இந்த பக்கம்? என்னது காலையில இந்த பக்கமா? நான் ராத்திரியில இருந்து உங்க வீட்ல தான் இருக்கேன். போ சீக்கிரம் ஓடி போய் பேஸ்ட் எடுத்துட்டு வா. ஐயோ பேஸ்ட் வச்சு விரல்ல தான் தேய்க்கணும். வேண்டாம் வேண்டாம், உமிக்கறி ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா, ஓடு. பல்லு தேய்க்கணும். என்னக்கா சொல்றிய, ராத்திரியில இருந்து எங்க வீட்ல தான் இருக்கீங்களா? ஆமா ஆமா, நான் எங்க வீட்லலாம் என்ன கொஞ்சம் லேட்டா தான் எந்திப்பேன். உங்க அம்மா தான் சீக்கிரமா எழுப்பி விட்டுட்டாவ. வேற வழி இல்லாம இங்கே வந்து எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கேன். போ போய் உமிக்கறி எடுத்துட்டு வா, சீக்கிரம் ஓடு. உங்க அம்மா எடுத்து சூடா காப்பி கீப்பி ஏதாவது போட்டு கொண்டு வருவாங்களா இருக்கும். அதுக்குள்ள பல்ல தேய்க்கணும்ல. எல்லாம் சோனி இந்தா இல்ல ஒரு ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வா, ஓடு. எம்மா என்ன என்னைய தண்ணி எடுக்க சொல்றா? அதான் இன்னொருத்தி அங்க உள்ள தூங்கி இருந்தாலும் அவட்ட சொல்லுவேன். நான் தெரு பெருக்க போறேன். தெரு பெருக்குனாலும் தெரு பெருக்கி தண்ணி தெளிக்க தண்ணி வேணும்ல. ஒரு சொட்டு தண்ணி கிடையாது வீட்டுல. போ போய் ஒரு நாலஞ்சு குடம் தண்ணி எடுத்து பின்னாடி தொட்டியில கொண்டு போய் ஊத்து. ஊத்துனாதான் தண்ணி, குளிக்க குளிக்க ஒன்னும் தண்ணி கிடையாது. இன்னைக்கு சாயங்காலம் தான் தண்ணி வருமா, நேத்தே சரசு சொன்னா. அவளை சொல்லலாம்ல, சந்தியாக்கா ஒரு குடத்தை கொடுத்து விடு, அவளும் வரட்டும். நானும் ஃபுல்லா எடுக்க மாட்டேன். அவ இப்பதான எந்திரிச்சு பல்லு விளக்க போயிருக்கா, அவட்ட அடுத்து கொடுத்து விடியே. நீ இந்த குடத்தை கொண்டு போய் கோயில் பைப்ல போய் அங்கே போய் பிடிச்சிட்டு வா. உப்பு தண்ணினாலும் பரவாயில்ல, எடுத்துட்டு வா. ஆ சரி, அவட்ட ஒரு குடம் கொடுத்து விட சொல்லிட்டாம்மா.
லட்சுமி அக்கா, காப்பி கொண்டு வருவீங்கன்னு பார்த்தேன், காப்பியை காணோம். அட கொஞ்சம் பொருளா, விடிஞ்சு விடியாம இவ ஒருத்தி காப்பி கேட்டுக்கிட்டு இருக்கா. பல்லு விளக்குனியா? இப்பதான் உங்க மோவாட்ட கேட்டேன், பேஸ்டோ இல்ல உமிக்கறி கிமிக்கறி ஏதாவது இருந்தா கொண்டா பல்ல தேய்க்கணும்னு. அவ பியாய எறிஞ்ச கணங்கா நிக்கா. ஏம்மா ராத்திரில இருந்து உமாக்கா இங்க நமக்கியா இருக்காவே? ஆமா ஆமா, அவ ராத்திரியே வந்தா. ஏன் அவிய வீட்டுல பத்தி விட்டுட்டாவளா அவியல? ஆமா, அவ புருஷன் ஏதோ புருஷன்கிட்ட சண்டை போட்டு வந்திருக்கா. அவளை வேற கொண்டு போய் விடணுங்க. என்ன நீ கொண்டு போய் நான் பேசி விட என்னத்தை பேசன்னு தெரியல. பெரிய பொண்ணு இந்த மாதிரி தான் ஒரு நாள் கூட்டு போய் என்னை கேவலப்படுத்தினா. இன்னும் இவாட்டையும் நான் இவா புருஷன்டையும் போய் என்ன கேவலப்பட போறேன்னா தெரியல. அம்மா, எங்களையும் எழுப்பிருக்கலாம்ல, நாங்களும் வந்திருப்போம்ல சண்டையை பார்க்க. ஏடா அவ சண்டையை விட்டுட்டு வீட்டுக்கு அவ மட்டும்தானா வந்தா, இங்க வந்துலாம் சண்டை போடல ஒருத்தரும். ஓ அப்படியா? போ, நீ குடத்தை கொண்டு சீக்கிரம் போய் தண்ணி எடுத்துட்டு வா, ஓடு. ம் போறேன் போறேன். உமாக்கா உமிக்கறி பேசிட்டு எங்க அம்மாட்ட ஏதாவது கேளுங்க, என்ன வேணுமோ எங்க அம்மா எடுத்து தருவா. ஏக்கா பல்லு விளக்கலன்னா கூட பரவாயில்லக்கா, ஒரு டம்ளர் காப்பி தாங்கக்கா, சூடா காப்பி குடிக்கணும் போல இருக்கு. ஏலா சூடா காப்பி வேணும்னா உன் வீட்டுல போய் போட்டு குடி, ஓடு. நான் இன்னும் பால் வாங்கே போல பத்திராளி அக்கா வீட்டுக்கு, இவளுக்கு காப்பி வேணுமா காப்பி அதுக்குள்ள. என் வீட்டுக்காரன் நாங்க டீ கடையில போய் தான் குடிக்க போயிருக்காரு. சரி சரி கோவப்படாதீங்க, நீங்களே பொறுமையா போட்டு தாங்க, எப்ப போட்டு தரீங்களோ போட்டு தாங்க, நான் குடிக்கேன். அப்புறம் எங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்க என்ன, எங்க வீட்டுக்காரன் நாலு கேள்வி நாக்கப்படுங்க மாதிரி கேட்கணும். உன் புருஷன் என்னைய கேட்காம இருந்தா சரிதான், நாக்கப்படுங்க மாதிரி. எனக்கு வேற பயமா இருக்கு. போன தடவை இப்படிதான் பெரிய பொண்ணு என்னைய கொண்டு விடுங்கக்கா விடுங்கக்கான்னா அவரு திட்டிவிட்டாரு என்னைய, இப்படிலாம் இவ்வளவுக்கு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு வராதீங்க கண்ணிக்கிட்டு. அது மாதிரி உன் புருஷனா இன்னைக்கு என்ன சொல்ல போறான்னா தெரியல. ஏசடிக்கு நீயே காலையில எந்திரிச்சு போயிறாளா, நான் வேணா காப்பி போட்டு தாரேன் குடிச்சிட்டு போயேன். அக்கா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அக்கா, நீங்களே கொண்டு போய் என்னைய விட்டுட்டு வந்துருங்க அக்கா. இல்லாட்டினா அந்த மனுஷனுக்கு என்னைய பார்த்தா இளக்காரமா தெரியும். நீங்களும் யாராவது அவரை பிடிச்சி கேள்வி கேட்டாதான் அடுத்த தடவை பயப்படுவாரு. என்னத்த பயப்பட போறாரு? உன் மாமியார் வேற ஏதாவது சொல்லும், எனக்கே பயமா இருக்கு. என்னத்த சொல்ல, உங்களோட கூட சவாசம் வச்சுக்கிட்டு நான் படிய பாடி எனக்கு தான் தெரியும். கேவலப்படுத்தி விடுவாளோ போல இருக்கம்மா இவ்வளவு. ஏக்கா என்னைய தனியாலாம் போக சொல்லாதீங்க அக்கா வீட்டுக்கு. ராத்திரி முழுக்க உங்க வீட்டில தான் இருந்தேன்னு சொல்லி கொண்டு விட்டுட்டு வாங்க, இல்லாட்டினா வேற அதையே ஒரு இதா வச்சு என்னைய திட்டுவாவ. சரி சரி, இந்த வீட்டுக்கு பின்னாடி அங்க உமிக்கறி ஒரு சாக்குல வச்சிருப்பேன், அந்த வேப்ப மரத்து பக்கத்துல இருக்கும். போ போய் உமிக்கறி அள்ளி பல்ல தேயும் போத நான் பத்திராளிய கடை போய் பாலை வாங்கிட்டு வந்து காய்ச்சி தாரேன். காப்பியை குடி மொத, அப்புறம் போ. ஐயோ பாவம் உமாக்கா. ஏம்மா சாலினி, ஏம்மா என்னாச்சு? எதுக்கு உட்கார்ந்து இப்படி அழுதுகிட்டு இருக்க? நீ இப்படி அழுதுகிட்டு இருக்கத பார்க்க எனக்கு சங்கடமா இருக்குமா. என்னாச்சுன்னு சொல்லு. ஏதோ உடம்புக்கு என்னமோ பண்ணுதா? அதெல்லாம் இல்லத்த. அப்புறம் எதுக்குமா இப்படி உட்கார்ந்து தனியா அழுதுகிட்டு இருக்க? காலையில எந்திரிச்சதும் காப்பி கூட குடிக்காம இப்படி இருக்க, என்னாச்சுன்னு அத்தை கிட்ட சொல்லுமா. என்னம்மா ராத்திரி முழுக்க இங்கதான் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியா அப்ப நீ? அத்தை ஒரு கெட்ட கனவு கண்டேன் அத்தை. சந்தோஷ் என்னைய விட்டு போயிடுவார் அத்தை. என்னது கனவா? ஆமா அத்தை, நாங்க ரெண்டு பேரும் ஒரு கடற்கரை ஓரமா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருந்தது. திடீர்னு ஒரு ஆளை வந்து சந்தோஷம் மட்டும் அடிச்சிட்டு போயிருச்சு அத்தை. அந்த கனவு கண்டதுல இருந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குத்த, மனசு தாங்கவே முடியல. அதான் அழுகழுகையா வருது எனக்கு. எனக்கு சந்தோஷம் வேணும் அத்தை. என்ன இவ கனவு வேற இப்படி கண்டேன்னு சொல்றா? இவ பிறந்த நாள் வேற நெருங்க போகுது. இந்த நேரத்துல சந்தோஷ்.
அந்த ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி எதுவும் நடந்துருமோ? எனக்கு பயமா இருக்குத்தே. இவன் நம்மளை விட பயத்துல இருக்காள, இவளை எப்படி சொல்லி சமாதானப்படுத்த? சரி, இந்த நேரத்தில் நம்மளும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோன்னா நல்லா இருக்காது. அவளை எப்படி ஆயினும் சமாதானப்படுத்துவோம். என் பிள்ளை வேற ஊருக்கு போகும்போதே சொல்லி விட்டுட்டு போனான், என்னை விட நல்லா பார்த்துக்கமான்னு. பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அவளை அளவிடாம பார்த்துக்கிடுவோம். ஏம்மா ஏம்மா சாலினி, இங்கே பாரு, இங்கே பாருமா சாலினி, ஒரு கனவுக்கு போயிட்டு யாராவது இப்படி பயந்து அழுதுகிட்டு இருப்பாங்களா சொல்லு? சந்தோஷம் ஒன்றை விட்டு வேற எங்கே போறான்? வேலை முடிஞ்சதை நேராக உன்னைய பார்க்க தான் வர போறான் பாரு. ஆரம்பத்துல இருந்த சந்தோஷம் மனசை நீ எவ்வளவு தூரம் மாத்தி இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்க. இப்ப சந்தோஷம் மனசுல நீ மட்டும்தான் இருக்க. இனிமே நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பிய பாருங்க. இல்லத்த, அந்த கனவு நினைச்சாதான் பயமா இருக்கு. இங்க பாரு சாலினி, நம்ம எண்ணம் தான் கனவா வரணும்னு சொல்லுவாங்க. சந்தோஷம் உன்னைய விட்டு எங்கேயும் போல, வெளியூருக்கு தான் போயிருக்கான். அதனால நீ அதே நினைச்சு தூங்காம இருந்திருப்ப, அதான் அப்படி உனக்கு கனவு வந்திருக்கும், வேற ஒன்றும் இல்ல. நீ அத்தை சொன்ன கேப்பல்ல? அத்தை சரி, நீ நம்பலன்னா கூட பரவாயில்ல, நீ சொல்லு, சந்தோஷம் முன்னாடி உன்கிட்ட நடந்ததுக்கும் இப்போ உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறான்னு உனக்கே தெரியும். அவன் உன்னை விட்டுட்டு இருப்பான்னு நினைக்கிறியா? இல்லத்த, அவர் என்னை விட்டு இருந்துக்கிட மாட்டாரு. ம் தெரியுதுல, அப்புறம் எதுக்கு பயப்படுற? எங்க போயிருவான் உன் புருஷன்? இங்க வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமா இங்கே தான் வருவான். வேணா போனை பண்ணி அவன்கிட்ட பேசு. அவன் என்ன சந்தோஷத்துக்கு போனை பண்ணி சீக்கிரம் வேலையெல்லாம் அப்படியே போட்டுட்டு வான்னு சொல்லிடட்டுமா? ஐயோ அத்தை, வேண்டாம் வேண்டாம், அவர் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவர் வேலையை முடிச்சுட்டே வரட்டும். அப்பனா கண்ணத்தோட சும்மா கனவுக்கெல்லாம் சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்கா பாரு. ம் இப்போதான் என் மருமவ அழகா இருக்க. போ, நைட்டு ஃபுல்லாக இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டே இருந்திருப்பா போல இருக்கு. கண்ணு மூஞ்செல்லாம் வீங்கி போய் இருக்குது. பல்ல தேய்ச்சிட்டு மூஞ்சி கை கால் கழுவிட்டு போய் காப்பி போட்டு வச்சிருக்கேன், போய் குடி. டிஃபன் நான் அந்த வந்து செஞ்சு தரேன். ஆ சரித்த. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குன்னா நீ ஒரு வேலையும் செய்யாண்டா. துணியை துவைக்க பாத்திரத்தை கழுவியன்னு கிடந்து எல்லாம் செஞ்சுட்டு அடக்காத, நான் பாத்துக்கிறேன் எல்லாம். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் பாத்துக்கிறேன். சரி இப்போ போய் முதல் காப்பியை குடி போ. அடுப்பில் சூடாதான் கிடக்கு, ஊற்றி குடி. ஆ சரித்த. கடவுளே, இந்த ரெண்டு பிள்ளைகளையும் சந்தோஷமா வாழ வைப்பா. எந்த கெட்டதும் நடந்துடக்கூடாது. எனக்கு வேற அந்த ஜோசியக்காரன் சொன்னதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இப்போ இவ வேற இப்படி கனவு கண்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கா. எனக்கு என்ன நடக்குமோன்னு பயமா இருக்கு. இந்த பிள்ளைகளு நேரம் ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலையே. நீ தான் கடவுளே துணையா இருக்கணும் அந்த பிள்ளைகளுக்கு. என்ன உமா போவுமா? எங்கக்க? வேறங்க உன் வீட்டுக்கு தான். உன்னை வீட்டுல கொண்டு விட சொன்னல, வா போவோம். ஆ ஆ காப்பி குடிச்சிட்டேன், டிஃபனையும் முடிச்சிட்டு போலான்னு பார்த்தேன். ஆமா, உனக்கு வடை பாயசத்தோட அடுத்து விருந்து வைக்கேன், இருங்க. ஆளை பாருங்களேன், ஆளை நல்லா வீட்டுல சண்டை போட்டுட்டு வந்திருக்கா. நான் பயந்துகிட்டு இருக்கேன், இவளை என்னைய கொண்டு விட்டுன்னு போய் உடனே இவ என்னன்னா இங்க உட்கார்ந்துக்கிட்டு நல்லா மினுக்கிக்கிட்டு இருக்கா. சரி சரி, கோவப்படாதீங்க லட்சு. சரி வாங்க போவோம். எங்க வீட்டுக்காரர் இப்போ வாக்கிங் போயிருப்பாரு. இந்த நேரத்துல போனான்னா அவரு வீட்டில் இருக்க மாட்டாரு. எங்க மாமியா கிழவி தான் இருக்கும், அதான் பார்த்தேன். ஆ அதுக்கப்புறம் லேட் ஆச்சுன்னா எங்க புருஷன் ஆபீஸுக்கு போயிட்டான், அதனால நீ இப்போ கொண்டு போய் விடுறீங்களா, இனிமே நாளைக்கு கொண்டு போய் விடுங்கம்பா. தேவை எனக்கு உன்னைய என்ன செய்யன்னு எனக்கு தெரியல. சரி சரி, கோவப்படாதீங்க, வாரேன் வாரேன். காபி பேஸ் பேஸ் நன்னா இருந்துச்சு. இருக்கும் இருக்கும், வா வா போ.